வந்த தூத்து முகவர் கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிறப்பாக பேசுகிறேன். இப்போது வரவேற்பாளராக சாத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கணேசமூர்த்தி, அதாவது சாத்தூர் தொகுதி பொறுப்பாளர்களை வரவேற்புரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
கூட்டம் கிட்டத்தட்ட கொஞ்சம் டைம் அதிகமாகி போச்சு. நாங்கள் அங்கே கிளம்பி வர்றது கொஞ்சம் சில காலதாமதம் ஆகி போச்சு என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுதிக்கு இப்போ சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளராக எச். ஆசை தம்பி, அவர் ஏற்கனவே மாவட்ட கழக அவைத்தலைவர், ஒன்றிய கவுன்சிலராக இருக்கார். திருச்சுழி சட்டமன்ற தொகுதி. வாழ்த்துக்கள். அதே போல பாண்டி, மாவட்ட கழக துணை செயலாளர், அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பு. கணேசமூர்த்தி, சாத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர், சாத்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர். இவர்கள் மூன்று பேருக்குமே வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று பேருக்கும் பொன்னாடை போர்த்தி திரு தாமோதரகண்ணன் அவர்களையும் அண்ணன் சன்
கூட்டத்திற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், அருப்புக்கோட்டை திருச்சுழி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வருகை புரிந்திருக்கும் அண்ணன் ஆசை தம்பி அவர்களுக்கும், சாத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சாத்தூர் மேற்கு தான் என்று ஏலம் விட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் இந்த கூட்டணி முடிவில் எடுத்து வைக்கும் அடி அனைத்து கட்சியினருக்கும் மரண அடியாக திகழும் என்று இக்கூட்டத்தில்.